அப்படியேங்க.
அனு லட்டு எங்க வச்சிருக்க?
இப்போ வச்சு இதுல கூட இருக்குது.
ஸ்வீட் இருந்தா
ஆமா, போண்டா போண்டா
அழகா தான் இருக்குதான்.
மாமா இஷ்டம்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, போன் போன்.
இருடா மக்கள், நீ
அவ்வளோ எவனே பிடிக்காது.
உனக்கு ஒரு வைக்கவா? ஏன்டா பிடிக்காத வேணாமா?
நீ வைக்கவே இல்லை பாரு.
நீ ஒரு வாய்.
இந்தாம்மா ஸ்வீட்.
உனக்கு எதுல பிடிக்கும்? எது சொல்லு? பிடிக்கிறது விட்ற, அப்ப பிடிக்காதது சாப்பிடக்கூடாது.
இந்தாம்மா.
மாமினா எல்லாருமே
ஸ்வீட் கொஞ்சம்.
அம்மாடி கொடுத்துருடா.
வாங்கிட்டு வந்தீங்களா ஸ்வீட்டு?
ஆமாம்மா, இல்லைம்மா, நீ வச்சு எழுப்பில யாரும் தும்ப போறாங்க போ. எல்லாரும் வச்சுட்டோம் போ.
சாப்பிடுங்க.
ஹலோ.
சித்தி வர சொல்லுங்க.
கீழே
இருக்கிறாங்க எல்லாரும்.
வாங்க.
ஒரு மூணு பேர் சேர்ந்து சுத்தி.
ஸ்வீட் சாப்பிட்றியாடா?
சொல்லிட்டு தான் எத்தனை பேர் ஆகுது இப்போ?
அதில் தட்டில் எத்தனை பேருக்கு வச்சிங்க?
இருபத்தஞ்சு.
ஒரு தட்டில் ஒரு தட்டில் ஒரு தட்டு தான் காலியாச்சு.
ஒரு தட்டுல தெரியலையே.
எட்டு பேரு.
அவங்க கீழே எத்தனை பேர் போனாங்களோ? ஃபர்ஸ்ட் எண்ணி வச்சிருக்கணும். அவங்க என்ன வச்சிருக்காங்க?
இதான் நம்மளே அஞ்சு பேர், நம்ம நாலு பேர்.
எண்ணி வச்சிருந்தாங்கன்னா
அஞ்சு ஆறு ஒம்பது பேர் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எட்டு பேர் வச்சாங்க.
எட்டா?
இவங்க தானே ஃபர்ஸ்ட் வச்சாங்க.
எங்க போட்டோ எடுங்க.
இவங்க தானே ஃபர்ஸ்ட் வச்சாங்க.
ஆ, அவங்க மாமியார்.
ஆ, இவங்க தானே ஃபர்ஸ்ட் வச்சாங்க.
அண்ணா.
அவங்கள வச்சு அவங்க ஃபர்ஸ்ட் வைக்கல.
அண்ணா
அவங்க வச்சாங்க.
அக்கா, கொஞ்சமா.
அதில் பார்த்தா தெரிஞ்சிடும் எத்தனை பேர் வச்சாங்க.
அங்க பாரு சித்தி.
பாருங்க.
இங்க பாருங்க.
அவங்க மாமியார் தானே அது? ஆ.
ஸ்வீட்டடா? ஸ்வீட்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆ, அது வந்து ஃபஸ்ட்டு.
இல்லை, முன்னாடிலாம் வச்சிருக்காங்களே,
ஃபர்ஸ்ட் அதை எடுத்துக்கோ.
இவங்களா ஃபர்ஸ்ட் வச்சாங்க?
அவங்க இல்லைப்பா, இவங்க இவங்க தான்.
அவங்க ஃபஸ்ட்டு வச்சாங்களா?
ஆ, அவங்க தான் ஃபஸ்ட்டு வச்சது.
அப்போ பத்து பேர்.
அவங்க தான் பெரியவங்க தான் ஃபஸ்ட்டு வச்சது.
அவங்களுக்கு அடுத்து
அவங்களுக்கு அடுத்தது லைனாக வச்சுட்டே வந்தாங்க.
இவங்க இதில் தான் கணக்கு வந்திருக்கா?
அப்படிங்களா? அவங்க இருந்து எத்தனை பேர் ஆகுது? இப்போ ஒம்பது பேர் ஆகுதா?
நாலு,
ம்.
ஒன்பது பேர் வருது.
அவ்வளோதான், விட்டுருங்க போதும்.
இவங்க ஒருத்தர் வச்சிருக்காங்களே, பத்து பேர் ஆயிடுச்சுங்களே. அப்போ
அவங்க கற்பூரம்லாம் ஏற்றிட்டு வச்சாங்க.
அப்போ கூட பத்து பேர் வருதுல்ல, இன்னொருத்தர் வச்சாங்க.
இன்னொருத்தர் வச்சா நல்லாயிருக்கும். யாருமே இல்லைங்களே.
அவங்களுக்கு அடுத்து இவங்க தானே வச்சாங்க, நடுவில் வேறு யாரும் வைக்கல.
ஆஹா, வேறு யாரும் வைக்கல.
இன்னொருத்தர் மட்டும் வச்சுங்க.
கேமரால எடுக்கவே
அவங்க எடுத்துட்டாங்க ஃபர்ஸ்ட்.
வளையல் போடுமா?
என்னம்மா?
நீங்க வளையல் போடுங்க, இன்னொன்னு எடுங்க.
இன்னும்
இல்ல இல்ல, அப்படியே
கொஞ்சம் நகர்ந்துக்காங்க. இங்கே பாருங்க.
இன்னொருத்தர் யாருன்னா கூடுமா போ வச்சுட்டோம் நல்லங்க. பதினோரு பேர் கணக்காயிடுது. அவங்க இன்னொருத்தர் வந்தாங்கன்னா
நீ வைக்கலையா?
இந்த அவங்க வைக்கிறாங்க, சரியாக போச்சு.
வைங்க. சரியா போச்சா?
அவங்க வச்சா சரியாக போச்சு.
வச்சிருச்சு, அது வச்சுட்டு.
இங்கே பாருங்க.
ஆ, வைக்கலையா?
இல்ல, வைக்கலையா? நீ
வைக்கல.
ஓ, அப்படிதான்.
வைக்கல, நலங்கு வைக்கல தானேம்மா?
இங்கே பாருங்க.
அவங்க வச்சிடறாங்களா விடுங்க.
சரியாக போச்சு, பதினோரு பேர்.
கை கொடு, நான் வச்சுக்கிறேன், நான் தாங்கிக்கிறேன். என்ன?
அப்படிக்கா முன்னாடி போயிடுங்கக்கா.
இந்த அக்கா எங்க?
அந்த அங்கே கிட்ட போயிடுங்க. எடுத்துட்டு
நீ வச்சே இல்ல ரன்னிங்களா?
வச்சிட்டேன்.
ஏய், வைக்கல வைக்கல இல்ல பாப்பா.
சரியாக போச்சு, பதினோரு பேர் சரியாக போச்சு.
சரியா போதா?
உன்னை யாருன்னா வந்தால் வைக்கலாம், பதினஞ்சு பேர் கூட.
சும்மா இப்படி வளையல் போடுற மாதிரி இப்படி பண்ணு.
யாரும் இல்லை இது.
போட்டோ எடுக்கிறதுக்கு போ.
சந்தனம்.
இது சின்னவல்ல அவளுக்கு.
போ, அவ எடுப்பா, போடி.
இருமா, அவங்க வச்சுட்டு தானே இருக்கிறாங்க, அதுக்குள்ளேயும் அவங்கள வைக்கிற.
அதான் வச்சுட்டு அம்மாட்ட கொடு.
ஐயோ, கம்முனு இரு பாட்டி.
ஏய், கம்முனு அழகா இருக்கும் அந்த மாதிரி வளையல் போடுற மாதிரி.
ஆஹா, எனக்குலாம் அதெல்லாம் பழக்கம் இல்லை எனக்கு.
ஆஹா, சும்மா இப்படி புடி, வளையல் போட புடிச்சிக்கோ கையை. அது மாதிரி பண்ணுமா, உதவாங்க.
ஆர்த்தி எடு.
ஐடி மாதிரி பார்க்குறாள்.
அதான் அக்கா பொண்ணு.
அது தெரிஞ்சது.
இங்கே பாருங்க.
அது இது மருமக.
இது அவங்க பொண்ணு இது.
இவங்க தான் சின்ன வயசுல இவங்க.
ஆ, இங்கே இருந்தது.
ஆமா, அம்மா பையன்.
அவ்வளோ ஸ்லாங்காக யூஸ் பண்ணுறீங்க.
ம்.
கல்யாணம் பொண்ணு பண்ற மாதிரி வளையல் போட்டியா நீ நலங்கு?
எல்லாரும் இஷ்டம்ப்பா.
இவ சும்மா இதான் அவ புடிக்க சொல்லுமா, பொடி.
இங்கே பாருங்க.
ஏய் போ, வளையல் பாரேன், உதவாங்க.
அட பாட்டி, கம்முன்னு சொல்லுவாங்க.
அது மாதிரி பண்ணக்கூடாது, புடிவாதம்.
அப்படியே அப்படியே.
மாதிரி போ.
வீடியோ ஆன் ஆச்சா?
நீ அந்த இதுல குடுத்துட்டு வந்துரு.
வைக்கணுமா?
இல்லை போ.
பரவாயில்ல கொடு.
உங்களுக்கு தெரிஞ்சத பண்ணுங்க, ஏன்?
இங்கே பாருங்க.
ம், நீ போ, நீ போ, நீ போ.
ம்.
இங்கே பாருங்க.
ஆ, இப்படி.
அங்க பாரு, அங்க பாரு.
இது அன்னைக்கு வந்தீங்களா, அதே வீடு தான்.
சாரி.
வரதானே ஏன் லேட்டு?
ரெண்டு வயசு ஆகுது.
சாப்பிட்டு போங்கக்கா. நானும் வந்தேன்னா அப்படியே போயிடுவேன். ஏன்?
இருங்க, சாப்பிடுங்க.
ம் ஆ மா பார்த்துக்குமா.
அவர் கீழே வைங்க.
அனு, நீ பேசிக்கிட்டே இருக்காத. லட்டு சாப்பிடலாம்.
இவனுக்கு ஒரு வாய். ம் ஸ்வீட்லாம் சாப்பிடுவாங்க எல்லாம் ரெண்டு பேருமே.
நான் அங்கே வருவேன்.
போ.
மூணு பேரு.
லட்டு வச்சுக்கல.
அவங்களோட மூணு பேர் ஆயிருக்கு.
அஞ்சு பேர்
ஆ, அவங்க சாப்பிட்றாங்கன்னா விட்டுருங்க.
சாப்பிட்றாங்கன்னா
கொஞ்சம் கொஞ்சம் வேணா.
தானா?
நம்பர் வச்சிருக்கியா?
சாதம் சாதம் ஊற்றிட்டு சொல்லு, வளையல்
எடுங்கண்ணா, எடுங்கண்ணா. லட்டு வேணுமா?
ஆமாம், வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்க அப்படியே.
அக்கா தான் இன்னொரு ட்ரிப்பு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. லட்டு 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 வேணுமா? வேணாவா?
அதை டேஸ்ட் பண்ண எல்லாம் திருப்பி விட்றீங்க.
பொட்டு வச்சுட்டேன். வளையல் மட்டும் போட்டு சாதம் ஊட்டி.
வளையல்
இருக்கு உங்ககிட்ட.
இரு, அது கொஞ்சம் போட்டுமா? அது போட சொல்லுவேன்.
எடுத்து வந்து இதில் வச்சிருங்க அந்த தட்டில்.
ஃபர்ஸ்ட் இருக்குது அந்த வளையல் எடுத்து அடியில் இருக்குது அந்த வளையல்.
இல்லை, இதெல்லாம் சேம் தான். அந்த சைஸு சேம் தான்.
சரி, குடு.
சாப்பிட்டீங்களா? ம்.
அக்கா, அப்படியே இல்லைங்க, இங்கே பாருங்க.
சாப்பிட்டு போங்கக்கா.
இங்கே பாருங்க அக்கா, இங்கே பாருங்கக்கா.
போட்டோ எடுத்தீங்களா இல்லையா?
ஆ.
அவர் ஃபோன் எடுத்துக்கிறீங்களா?
இங்கே பாருங்க.
போனா
அக்கா, சாப்பிட்டு போங்கக்கா. ஆ பண்ணிட்டேன். நீங்கள் நாளைக்கு வரேன்னு இருக்காங்க.
ஆ அக்கா, அப்படியே இங்கே பாருங்கக்கா.
அக்கா, இங்க பாருங்க.
சாப்பிட போயிட்டு கேட்டு.
சாப்பாடு மட்டும் அஞ்சு பேர் சரியா போதா? சாப்பிடுங்க.
இல்லை, சாப்பாடு இன்னும் ஒருத்தர்.
இது அவங்க வாழைப்பழம்.
இங்கே பாருங்க, முன்னாடி வாங்க, கிட்ட வாங்க.
சவுத்துல எத்தனை?
ஆ, இங்கே பாருங்க.
நிலங்கு வச்சாங்க பாரு.
சாதம் ஊட்டிட்டு வந்துடுறது நம்ம அப்படியே.
சாதம் ஊட்டுங்க. ஒரு அஞ்சு பேர் சரியா போயிடும்.
சரியா போகுது உங்களோட.
எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே சாப்பிடணும்க்கா.
அவன் வேற ஆ காட்டுற மாதிரியே பாக்குறான்.
ஆமா, சாப்பிட வாய் மட்டும் தான்.
சாப்பிட மாட்டேங்கிறா? ஆ, ஆ.
இதோ எப்படி பாக்குறான்.
என்ன அத்தனை வாய் போகுது, நம்மளுக்கு ஒரு வாய் வர மாட்டேங்குது.
கொஞ்சமா வச்சுக்கோ.
அதுவான லட்டு லட்டு அவ பார்த்துட்டு தான் வாங்குவான் லட்டு வாங்கி.
அதுக்கு மட்டும் லட்டுக்கு மட்டும் வாய் திறக்கிறான்.
அதுதானே சாப்பிட மாட்டான்.
முடிஞ்சிருச்சு வேலை.
ம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், கச்சிருங்க மொத்தம் சேர்ந்து. அது தும்பிட்டாங்க, அதை தும்பிட்டாங்கன்னா கஷ்டம்.
வாங்க, நீங்க வாங்க. போயிட்டு போறீங்க அக்கா. மூணு பேர் யாருன்னா வாங்க. இந்த வாங்க, வா.
வாயம்மா, அப்படியே அஞ்சு பேர் அஞ்சு பேர்.
வா, அஞ்சு பேர் கூட பிடிக்கலாம். வா, இந்த பிடிக்கலாம். பெரிய கற்பூரம் எடுத்துன்னு சட்டியில.
போதும் போதும், அதே போதும்.
காசு நின்றுடும். கீழே நஞ்சிட்டு வருது.
இல்ல, பாருங்க. அதே மூணு கற்பூரம் இருக்குது இல்ல.
சந்திரா.
அப்படி முன்னாடி போயிடுங்க நீங்க. நீங்க அப்படியே முன்னாடி வாங்க உள்ள.
சவுந்தரா, நீங்க
கிட்ட போங்க அப்படியே. யாரு மூணு பேர் அஞ்சு பேரா?
இல்ல, அஞ்சு.
அக்கா, கொஞ்சம் நவுந்துக்கோங்க நீங்க.
நீ சும்மா
இங்க பாருங்க.
இல்ல, அவங்க சவுந்தல வரேன்னு.
அக்கா, இங்க பாருங்க அக்கா, கொஞ்சம் முன்னாடி வாங்க நீங்க.
வராங்கன்னா நீ விட்டுறப்போ.
பாத்ரூம் வந்தா நீ
அக்கா, நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆ.
நீ பின்னாடி
ஆ.
குள்ளமா இருக்குங்க
ஆ, நீங்க முன்னாடி வாங்க அப்ப. யாரா யாரா ஒருத்தர் முன்னாடி வாங்க.
சரி சரி.
ஆ, இங்க பாருங்க. ஆ, அப்படியே பாருங்க.
அப்படியே இந்த
அக்கா, நீங்க கொஞ்சம் வெளியே பாருங்க. அவங்க அவங்க நீங்க உள்ள வாங்க அவங்க. ஓகே. கொஞ்சமா
இடம் எட்டலைங்க இது வந்து வைக்கிறதுக்கு.
இந்தா அச்சு.
ஆ, ஓகே.